குகனின் தூய்மையான பக்தியை ராமர் ஏன் ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? கங்கை நதிக்கரை. மாலை நேரம். ராமர், சீதை, லட்சுமணர் சோர்வுடன் அமர்ந்திருக்கின்றனர். குகன் தன் படகோட்டிகளுடன் சற்று தள்ளி மரங்களுக்குப் பின்னால் மறைந்து ராமரை பார்க்கிறார். குகன் முன் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து, ராமபிரானே, தங்கள் பாதங்கள் என் நிலத்தில் பட்டதே பெரும் பாக்கியம். நான் நிஷாத இனத்தின் தலைவன் குகன். ராமர் குகனை எழுப்பி தோள் தொட்டு, குகா, எழு. உன் அன்பை நான் உணர்கிறேன். நீ வந்த காரியம் என்ன? கண்களில் நீர் வழிய, பிரபு, தாங்கள் வனவாசம் செல்வதாக கேள்விப்பட்டேன். இந்த காட்டில் தங்களுக்கு பசியோ தாகமோ வரக்கூடாது. நான் தாங்கள் இரவில் தங்குவதற்கு இந்த காட்டில் ஒரு குடில் அமைத்துள்ளேன். மேலும் நான் தேடிச் சேகரித்த இனிப்பான வனக்கனிகளும் கிழங்குகளும் கொண்டு வந்திருக்கிறேன். ராமர் கனிவுடன், குகா, உன் பேரன்பே எங்களுக்கு பெரும் விருந்து. உன் விருந்தோம்பலை நான் மறவேன். ஆனால் நீ அளித்த இந்த வனக்கனிகளை நான் மறுப்பது எப்படி? அனைத்து ஜாதி பேதங்களையும் கடந்து ராமர் குகனை அணைத்துக் கொண்டு, நீ இன்று முதல் என் ஐந்தாவது சகோதரன் என்று பிரகடனம் செய்தார். குகனின் வாழ்வின் பெரும் பேறாக அமைந்த அந்த இரவில் குகன் தன் படகோட்டிகளுடன் ராமர், சீதை, லட்சுமணர் ஆகியோருக்கு ஒரு கண்கூட மூடாமல் காவலாக இருந்தான். மறுநாள் விடியற்காலையில் குகன் தனது படகில் அந்த மூவரையும் கங்கையின் மறுகரைக்கு கொண்டு சென்று சேர்த்தான். ஜாதி, மதம், செல்வம் இவையெல்லாம் மனிதர்களை பிரிக்கும் சுவர்கள் அல்ல. அன்பு, பக்தி, நேர்மை ஆகியவைதான் உண்மையான மனிதர்களை இணைக்கும் பலமான பாலங்கள். எளிய குகனின் பேரன்பு எந்த அரச போகத்தையும் விட உயர்ந்தது.
தெய்வீக கதைகளின் அழகையும் பராக்கிரமத்தையும் புதிய பார்வையில் காண இப்போதே toon stories ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.